நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதிக வரவேற்பு பெற்றுக்கொண்டு வரும் மதகஜராஜா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லியாகணும். இந்த பொங்கலுடைய வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதகஜராஜா திரைப்படம் தாங்க. விமர்சன ரீதியாக வந்து நல்ல விமர்சனத்தை வந்து பெற்றுக்கொண்டு வருது. வணங்கான் திரைப்படம் வந்து நல்ல விமர்சனம் கிடைத்தாலுமே வந்து பேரளவுக்கு வந்து கிடைக்கலங்க. ஆனால் மதகஜராஜா திரைப்படத்துக்கு வந்து 12 வருடங்கள் கழித்து வெளியானாலுமே அந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் வந்து கிடைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. சுந்தர்சியோட இயக்கத்தில் 12 வருடங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட மதகஜராஜா திரைப்படம் வந்து தற்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து திரையரங்கிலுமே வந்து வெளியாக இருக்குதுங்க. விஷால், அஞ்சலி, வரலட்சுமி சரத்குமார், சந்தானம் இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து முக்கியமான பலமே வந்து விஜய் ஆண்டனியோடைய மியூசிக் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். சிக்கு புக்கு ரயில் வண்டியாக இருக்கட்டும், my dear lover அந்த சொல்ல சாங்குக்கே வந்து நிறைய ரசிகர் மத்தியில் வந்து ஆட்கள் வந்து குவியப்படுதுங்க. இந்த படத்தோட டூரேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரமும் 35 நிமிடமும் இந்த படத்தோட டூரேஷன் கிட்டத்தட்ட 2.5 மணி நேரங்க. 7 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 37 கோடி ரூபாய் வரைக்கும் தற்போதைக்கு வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. 12 வருடங்களுக்கு முன்னாடி வந்து லோ பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படம் வந்து தற்போதைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து அதிக வசூல் பெறுற திரைப்படமே வந்து முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா அது மதகஜராஜா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். யாரெல்லாம் இந்த பொங்கலுக்கு வந்து சிரிக்காமல் இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே வந்து பொங்கலுக்கு சிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த படத்தை போய் கண்டிப்பாக வந்து பார்க்கலாங்க. பொங்கல் விடுமுறை காலங்கள் முடிந்த பிறகுமே வந்து திரையரங்கில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கூட்ட நெரிசலில் வந்து மதகஜராஜா திரைப்படம் வந்து ஓடிக்கொண்டு தாங்க வருது. சனி ஞாயிறுனாலே உங்களை எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே வந்து லீவ் போட்டிருப்பாங்க. அவங்களுமே வந்து தற்போதைக்கு மதகஜராஜா திரைப்படத்தை வந்து ஆர்வத்தோட வந்து பார்க்குறாங்க. இப்போது வரைக்கும் 12ஆம் தேதி இந்த திரைப்படம் வந்து வெளியாக இருந்துங்க. இப்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா திரையரங்கு முழுவதுமே வந்து ஆட்கள் கூட்டம் வந்து குறைந்த பாடே இல்லைன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். கேம் சேஞ்சர் திரைப்படம் வந்து கலவையான விமர்சனம் பெற்ற காரணத்தினால வணங்கான் திரைப்படம் வந்து விமர்சனங்களை பெற்றாலுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து கிடைக்கப்படாதனால வந்து இந்த படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டுங்க. அதனை தொடர்ந்து மெட்ராஸ்காரன் திரைப்படம் வந்து வெளியாக இருந்துங்க. நேசிப்பாயன் சொல்கிற திரைப்படங்கள் வந்து வெளியாக இருந்துங்க. அந்த திரைப்படங்களை வந்து பெரிய எதிர்பார்ப்புக்குரிய திரைப்படமாக வெளியாகி அது வந்து ஏமாற்றத்தை தாங்க கொடுத்துருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலோட வின்னர் வந்து மதகஜராஜா திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த பொங்கலுக்கு வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாக இருந்தாலுமே வந்து அதில் மதகஜராஜா திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து கிடைக்கப்பெற்றுங்க. நீங்கள் இந்த பொங்கலுக்கு பார்த்த திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சேனலை வந்து பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.